இந்த முதல்வர் இந்த வாக்குறுதியை எதையும் நிறைவேற்றப்படவில்லை என்றால் இந்த சமூக நீதி கொள்கை கொண்ட இந்த அரசாங்கத்தை அரசு ஊழியர்கள் நாங்கள் மறந்து விடுவோம். புதியதாக யார் வந்தாலும் சரி, எங்கள் கோரிக்கைகளையும் எங்களுக்கு செய்ய வேண்டிய வா கொடுக்கப்பட்ட வாக்குறுதியும் நிறைவேற்றப்படக்கூடியவர்களுக்கு நாங்கள் ஆதரவு ஆதரவை தர தயங்க மாட்டோம் என்று கூறுகிறோம். அதாவது சத்துணவு ஊழியர்கள் இன்றைக்கு அரசாங்கத்திலே பெரிய அதிகாரிகளாகவும் கம்ப்யூட்டர் நிறுவனத்திலே வேலை செய்பவர்களுக்கு அன்னைக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இந்த அரசாங்கம் கொண்டு வந்த ஒரு திட்டத்தை குழந்தைகள் மத்தியிலே கொண்டு போய் அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு அவங்களுக்கு பராமரிக்கிறதுக்கு எல்லாமே அவ்வளவு ஹெல்ப் பண்ண இந்த சத்துணவு ஊழியர்கள் இன்னைக்கு தெருவிலே பிச்சை எடுத்துக் கொண்டு இருக்கிறார்கள். வாழ வழி இல்லாமல் இருக்கிறார்கள். அவர்களை பற்றி கொஞ்சம் கூட இந்த அரசாங்கம் சிந்திக்க மாட்டேங்குது. அவங்க அவர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியம் ரூபாய் ஆறு ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பதை இந்த அரசாங்கமானது முதல்வரானது கண்டிப்பாக நிறைவேற்றிய தீர வேண்டும். அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு பழைய பென்ஷன் திட்டத்தை வடிவம் மாறாமல் அப்படியே கொடுக்க வேண்டும் என சொல்லி இதை கொடுக்காமல் இந்த முதல்வர் காலம் தாழ்த்தினால் எங்களது சங்கம் எடுக்கும் அனைத்து இயக்கங்களையும் சிறப்பாக செய்வோம் என சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கோரிக்கை விளக்க உரை வழங்கிய மா உதயகுமார் மாவட்ட செயலாளர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அடுத்தபடியாக துவக்க உரையாக மு வெங்கடேசன், மாநில முன்னாள் பொருளாளர், தமிழ்நாடு அரசு ஊழியர்கள்.